என்னுடைய மதிநுட்பத்தால் அனைவரையும் மயக்கும் என் மனதிற்கினிய மிதுன ராசி நேயர்கள், எப்படி இருக்க போகுது இந்த ஜூன் மாதம் 2025வது வருடம் அப்படின்னா, அழகா வந்து வீட்டுக்கு கெஸ்ட்டை கூப்பிட்டு உட்கார வச்சாச்சு. இல்ல தலைக்கு மேல குரு வந்து அமர்ந்து கொண்டு கிட்டத்தட்ட 1, 5, 7, 9ஆம் இடங்களை இயக்குவதற்கு தயாராகி விட்டார். பத்தாவதுக்கு 10ல உட்காந்து அக்கௌண்ட்ஸ் ஆகிட்ட பாக்குறதுக்கு சனியும் ரெடி ஆயிட்டாரு. 9ஆம் இடத்தில் ராகு உட்கார்ந்து கொண்டு பூர்வ புண்ணிய கணக்கை எழுத ஆரம்பிச்சிட்டாரு. 3ஆம் இடத்தில் கேது உட்கார்ந்து நிறைய முயற்சியில் இருக்கக்கூடிய நுணுக்கங்களை உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க ஆரம்பித்து விட்டார். இந்த மாதிரியான ஒரு காலகட்டத்துல சூரியனுடைய நகர்வும் எப்படி இருக்கிறதுனா 12 அடுத்து 1ஆம் இடத்திற்குள் வரக்கூடிய தன்மையாக இருக்கக்கூடிய இந்த மாதிரி அமைப்பில் மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த ஒரு மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னா, கொஞ்சம் அலைச்சல்கள் அதிகரிக்கக்கூடிய காலகட்டம். ஜெயிச்சே காட்டணும், நான்லாம் விடமாட்டேன், முன்னுக்கு வந்தே தீரணும் அப்படின்ற மாதிரி இந்த கங்கனை கட்டிட்டு கடிவாளம் கட்டின குதிரை மாதிரி வேலை செய்ய போறீங்க. நிறைய மிதுன ராசிக்காரர்களுக்கு வாழ்க்கையில் முன்னேறியே ஆக வேண்டும் என்ற எண்ணம் மேலோங்க போகிறது. நிறைய பேருக்கு இடமாற்றம், நான் சொன்ன மாதிரி மே மாசம் நிறைய பேருக்கு இடமாற்றம், வீடு மாற்றம், மனை மாற்றம்லாம் வரும். இறங்கிடுவீங்க, கிளம்பிடுவீங்கன்னா எல்லாரும் எனக்கு ஆமா திடீர்னு எதிர்பார்க்கல, மேல இருந்து வந்துட்டோம், கீழே இருந்து வந்துட்டோம் எல்லாம் போட்டீங்க. இந்த தடவை கண்டிப்பாக இடமாற்றம் அப்படின்றது 100 விழுக்காடு இருக்கு.